ஜனநாயகன். அதாவது இது வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாவோ எதிராகவோ இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையாளர், இது கூட புரியாட்டி எப்படி ஐயா? அதாவது நம்ம குடும்பம், சினிமாங்கையில் ஒரு குடும்பம், அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு.
ஆனால் ஏன் ஆனால் இல்லை இல்லை நான் ஏன் புரியலன்னா, எடுத்த உடனே வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, படம் இந்த இந்த படத்தை பற்றி பேசுறேன்னு பேச வந்துட்டு அந்த படம் அந்த படத்தை ஏன் பேசுனீங்க?
அதில் அரசியல், படத்து கதை, ம் சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், பொதுவானது.
அதுக்காக தான் எங்களுக்கு புரியல.
படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா, இவர் பட்ட வேதனைகள். ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும். அதான் சொன்னேன் நான், பிரியாணின்னா அன்றைக்கி சாப்பிட்ணும், ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு நாள் கழிச்சு சாப்பிட்றதுக்கு பேர் பிரியாணி இல்லை. அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை. அந்த மாதிரியெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேஆர்ஜி மாதிரி, ஒரு ராவுத்தர் மாதிரி, ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஆள் இருக்கணும். அநேகமாக எல்லாம் நல்லா இருக்கும், யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இது மிகப்பெரிய வேதனை. அது ஒரு மாஸ் ஹீரோ, என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோர்ட்டுங்கிறான், அங்கங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான். என்னடா நடக்குது இந்த நாட்டில்? என்ன யாராக இருந்தாலும் சரி, சினிமாங்கிற இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது. எத்தனை ப்ரொடியூசர்ஸ், எத்தனை பேர், அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன், எத்தனை லட்சம் பேர். அந்த ஒரு பொங்கல்னா அந்த இதுக்கு கொண்டு வரணும். அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது, அதை இன்னும் என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த வேதனையை தான் சொன்னேன். ஏன்னா இவர் பா தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா? அதனால இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரஸ் அரசு எல்லாமே இருக்கும். அதனால அதெல்லாம் களையணும்னா உண்மையான கருப்பன்கள், உண்மையான ஒரு ஆர்வலர், இந்த நாட்டை நேசிக்கிறவன் வரணும்.
சார் டைரக்டர் சார், மன்சூர் சாருக்கு படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பற்றி தான் பேசுகிறாரு.
நன்றி.
Okay okay sir, okay.
படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தானே?
<laughs>
இந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா
இல்ல சார், அவரு அது சாப்பிடும்போது அழகா இருக்காரு. ஏன்னா அவரு நம்ம நிறைய இப்போ பெரிய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சார்லாம் சொல்லுவாங்க, அவரு சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னுவாங்க.
யாரு கேட்டது? எங்க
அதனால அவர் சாப்பிட வச்சது கண்டிப்பா அது கதைக்கா கதை காலத்துக்கு நீங்க படம் பார்த்துட்டு பார்த்தீங்க இல்லையா, அதனால அவர் அழகு தான் எது பண்ணாலும் நல்லது.
உண்மையிலேயே நான் அவ்வளோ சாப்பிட்றவங்களாம் கிடையாது, சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறது தான். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு.
சார்?
நான் வெஜிடேரியனாக மாறிட்டேன், இப்போ அதிகமாக சாப்பிட முடியறதில்லை கூட.
இல்லை இல்லை, படத்துல படத்தில் படத்தில் அது ஓகே சார்.
ஆமாம்
நீங்கள் சொல்கிறீங்க சினிமா ஒரு குடும்பம், ஒரு படம் வெளியில் வரல, நம்ம சட்டத்துக்கு புறம்பான கருத்து இருந்தால் படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது சார்?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த படத்தை உள்ளையா நீங்கள் நடிச்சிருக்கீங்க?
அப்படி நான் சொல்ல போனால் சொல்லுவேன், இது வேற மாதிரி போயிடும். கேரளா பயில்ஸு, காஷ்மீர் பயில்ஸு, இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இவன் என்ன தப்பு பண்ணா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்குறவன். நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன். இந்த சென்சார் ஒரு மயிறு வேணாண்டா, மக்கள்கிட்ட குடுறா கையில, இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க. உண்மையானவர் வாங்க, நாலு பத்திரிக்கை வாங்க, நாலு சொசைட்டியில் ம அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க, சினிமாக்காரன் நாலு பேர் உட்காரு, ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு, லிரிக்ஸ் ரைட்டர், இப்படி ஒரு இருபது பேர் டீமை வைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மயிறு வேணாம், நீங்கள் கிழிச்சதெல்லாம் போதும். நிறைய பாதிக்கப்பட்டாச்சு. நன்றி, வணக்கம்.
சார் Mansoor Ali Khan sir வாங்க, விட்ற மாதிரி இல்லை உங்களை, வாங்க இங்கே வாங்க. தோருங்க தோருங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் சென்சார் சென் சென்சார் போர்டை கேட்டீங்கல்ல, இப்போ
பேசணும், நீ என்ன வேணாலும் கேட்கலாம், வாங்க. ம் நான் படம் எடுக்கிறவன் தான், எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கு.
ரீல்
வாழ்க ஜனநாயகன படத்தை ரெண்டு வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டியை தூக்கிட்டு அலைஞ்சேன். இந்த ஞானசேகரன் கொடுக்கல. கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது, அது வேற காலகட்டம். நான் சமாளிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு. ஒரே ஒரு ஷாட் அதில் இருந்துச்சு, இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். எது இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். நான் ஒரு காயலாங்கடை வியாபாரி. அதில் அதில் மேப்பு, உலக மேப் இருக்கும், இந்தியா மேப் இருக்கும், விற்பனைக்குன்னு போட்டு மேப் போட்டிருந்தேன். அதை தூக்குனார்னா தூக்க முடியாதுன்னு. தக்காளி இப்போ நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டு இருக்காயா. மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது? எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
சரி சார், இப்போ சரி சார், படம் வந்துருச்சு, கருப்பு போயிட்டு
நம்மெல்லாம் சும்மா. முந்தா நேற்று பாருங்க, ஆறுநூறு கிலோமீட்டர்ல என்ன கங்கா பெரிய, எவ்வளோ பெரிய கிலோமீட்டர், எவ்வளோ பெரிய ரோடு, என்னாச்சு? தூக்கி அதானிக்கு அப்படியே கொடுத்துட்டார். எழுபது பர்சன்ட் இந்த உனக்கு, இந்த அம்பானிக்கு. என்னடா நாடாடா இது, வித்து திங்கிறாங்க எல்லாம். கேளுங்க ஐயா.
இல்லை சார்.
ஆ இங்கே ஒன்று புரிஞ்சுக்குங்க. ஆ காரணங்கள் இருக்குங்க, காரணங்கள் இருக்கும். அது அவர்கிட்ட தானே கேட்கணும். நான் ஒரு சினிமாக்காரனா, என் குடும்பஸ்தனா, எப்போ தேவையோ அப்போ குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம். நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன், இதே தேட்டரில் பார்ப்பேன். அதை பதிவு பண்ணியிருக்கேன், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ எத் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல்லாம் நடத்த வேணாம். அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள், கோடிக்கணக்கான பேர். அது ஒரு ஆஃப்டர் ஆல் சினிமா தானே, தூக்கி போட்டலாம், அது வேற விஷயம்.
Mansoor Ali Khan sir ஆடியோ லான்ச்சில் எடுத்துட்டு இருப்பார் சார் அவரு.
ஆ
ஆடியோ லான்ச்சில் எடுத்துருக்க வரா, அப்புறம் என்ன ஆடியோ லான்ச் மலே ஆடியோ
புரியல, ஆடியோ லான்ச்சு ஆமாங்க, அதான் மலேசியாவில் தான் மாலிக் பாய் பின்னிட்டானே, பெரிய மாலை மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ஆ அவர் இன்னும் ஏழை மாதிரி, அவர்னா ஏழையா சார்? நீங்கள் குரல் கொடுத்துனுக்குறீங்க. தமிழ்நாட்டில் நடத்தியிருந்தா பரவாயில்லலாமே.
ஏப்பா நான் வந்து ஒரு ப்ரொடியூசரா, அது உன்னோட தா ஏங்க யதார்த்தத்தை பேசுறேங்க.
ஆடியோ பல கோடி போயிருக்கும் சார்.
அவர் பணக்காரர், ஓகே.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும்.
ஆ
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும்.
ஆமா,
ஏன் தமிழ்நாட்டில் இருக்க மலேசியாவில் போய் வைக்கிறீங்க?
என்ன பேசுறீங்க? அமெரிக்கால கூட வைப்பாங்க. நம்ம தமிழ் சினிமா எங்க போயிருக்குது? துபாயில கூட வைக்கலாம். நல்லா நடந்துச்சா அங்க? இது என்ன பேச்சு பேசுறீங்க?
டிக்கெட் டிக்கெட் விற்பனை பண்ணி தான் சார் உள்ள அலோவ் பண்ணாங்க.
எது சரி, அதனால உங்களுக்கு என்ன போகுது?
டிக்கெட் வித்து தான் உள்ள ஆடியோ லான்ச்சுக்கு.
நீங்க ஏன் வயித்தெரிச்சல் படுறீங்க?
இல்லை இல்லை கடை கடைசி வரையும் கடைசி வரையும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே.
படம் வரல, நம்ம ஆதங்கப்படுறோம். அதான், அதாவது வெறுப்பு அரசியல் கூடாது.
சின்ன படம் தேட்டருக்கு
இல்லை இல்லை கேளுங்க, நீங்க கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க பிடுங்கிட்டு சாகுற மாதிரி கேளுங்க.
சின்ன படம் தேட்டருக்கு வரலன்னா நீங்க கேளுங்க. ரீ ரிலீஸு கே டிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல்ல, திருப்பி ரீ ரிலீஸுக்கு தேட்டருக்கு வரீங்கன்னு கேட்க வேண்டியதானே?
ஆ ஆ
இந்த படத்துக்கு எத்தனை தேட்டர் கொடுத்துறாங்க?
யாரை சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
உங்க தமிழ்நாட்டிலே, நம்ம தமிழ்நாட்டிலே தான் கேட்குறேன்.
எந்த படத்தை?
எல்லா இதோ இப்போ கூட தான் கீழே மங்காத்தா போயிட்டு இருக்கு, கில்லி போயிட்டு இருக்குது, இப்படி லைனா புது படங்கள் வழி விடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு. ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா?
ஓடின படத்தை ஏன்
நான் கவுன்சில் இருந்தவன், நானும் தயாரிப்பாளர், நான் பதினோரு படம் எடுத்திருக்கேன்.
தேட்டர் இல்லை சார், தேட்டர் கிடைக்கல.
ஆ
இப்போ இப்போ அவர்கிட்ட டேரக்டர் கேளுங்க, அவர் ப்ரொடியூசர் எத்தனை தேட்டர் கொடுத்துருக்காங்க கேளுங்களேன்.
அதுதான் நண்பரே, அதுதான் நண்பரே. தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும். சரியான ஒரு பாடி இருக்கணும். இராணுவம் மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள், ஏன்னா அவங்க தான் கடவுள்கள், அவங்க தான் முதலாளிகள். அதனால் சகோதரர் கேட்டார், நண்பர், பழைய நண்பர் தான் அவர். நான் அவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல, ஆதங்கம். அவர் பேச மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு.
சார். சார் மன்சூர் சார், அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் வித்து வதைக்கிறாரு.
ஆ
படம் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்கெல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நான் நடிகன் இல்லையா?
அவர் அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து இந்த சார் இந்த மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார்.
என் என் உடம்புல ரத்தம் நடிகன் ரத்தம் ஓடுது இல்லையா? ஒரு நிமிஷம், நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அவர் சினிமா காட்டாருன்னு சொல்றீங்க.
நீங்க ஏன் அவருக்காக வக்காலத்து?
அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்குறவன் கொடுக்குறான். நீ அதே நொண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு அதுக்கு எங்க இருந்து கொடுக்குற? உங்க அப்பா பாட்டன் காசு கொடுக்குற? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறிய ஓட்டுக்கு, உங்க அப்பன் தாத்தா பாட்டன் காசுவா கொடுக்குற? இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். வாங்க வாங்க வீட்டு. ஆ சில்லித்தனமா கேட்கக்கூடாது. இங்க பாரு, என்னை பத்தி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன். நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது. அது கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். இது கருப்பு பல்சர் தயாரிப்பாளர் பாவம் பணத்தை போட்டுட்டு அடி வைத்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், எப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா. ராவுத்தர் இவரெல்லாம் அண்ணன் விஜயகாந்த் ஐயாலாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமன்னு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், நன்றி வணக்கம்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. Because இப்போ இப்போல்லாம் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கிறதுன்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு. அந்த வகையில் தினேஷ் சார் கூட நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த படம் வந்து எனக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட சை என்னோட பார்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நான் அது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். எனக்கான ஸ்கோப் வந்து நல்லாவே கொடுத்துருந்தாங்க இந்த படத்தில். தினேஷ் சாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்திருந்தாங்க. நிறையா நிறையா சொல்லி கொடுத்தாங்க, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் நீங்கள் இது இப்படி பேசலாம், இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கேமராமேன் சார், அதுக்கப்புறம் Mansoor Ali Khan சார்லாம் இந்த படத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க கூடலாம் எனக்கு வந்து பெருசாக காம்பினேஷன் இல்லைனாலும் இந்த படத்தில் அவங்க இருந்த படத்தில் நான் நடித்ததே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருக்குமோ அந்த மாதிரி இரண்டாம் பாகத்தில் எல்லாரையுமே உட்கார வச்சு ரசிக்க வச்சுட்டு இந்த படம். இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். சார் கூட தான் பண்ணேன். சார் கூட நடித்தது தான் ஃபஸ்ட்டு படம். எனக்கு ஒரு புது நடிகனாக இல்லாமல் முழு சப்போர்ட் கொடுத்தாங்க. இப்படி தாண்டா வரணும், இப்படி தாண்டா பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த நே இந்த நேரத்தில் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட சேர்த்து ஒரு வெற்றி படமாக ஆக்க உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றி இன்னைக்கு இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு, உங் உங்களை இங்கே ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டதுக்கு. கருப்பல் சார் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இதில் என்னெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத ரொம்ப பாசிட்டிவாக மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஜல்லிக்கட்டு போர்ஷன்ஸ்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான எலிமெண்ட்ஸை, இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நடிக்கிறது, ப்ரொஃபஷன் இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல டீம் கூட, நல்ல மனுஷங்க கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இன்க்ளூடிங் தினேஷ் சார். ஸோ அங்கே ஒரு ஃபேமிலி மாதிரியே உண்மையாக இருந்தாங்க. அந்த படத்தில் நீங்கள் பார்த்த ஃபேமிலி பார்ட்லாம் உண்மையாகவே அங்கே ஃபேமிலி மாதிரி எல்லாரையும் ட்ரீட் பண்ணாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் ரொம்ப பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் இந்த படத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம். Thank you, thank you so much.
யார் சார்?
வயிற்று எப்படி குறைச்ச நீ?
அதுவா சார், டைட் தான் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இவங்களை நான் ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ணும்போது நூற்றி ஐம்பது இருந்தேன்.
உண்மையாக மச்சி, நான் மச்சி மச்சி தான் நான் ஃபோனில் பேசிகிட்டே இருப்போம். அந்த கோடம்பாக்கத்தில் ஒரு டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு ஒரு சுற்றிட்டு இருக்கிற ஒரு அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கு வேர்க்கையாக சுற்றிட்டு இருக்கிற ஒரு டைரக்டர் நம்ம பார்த்துருப்போம் நிறைய மூவிஸில் இருந்தாலும் சரி, இல்லை ரியல் லைஃப்பில் என்ன எக்ஸாம்பிள் நானும் அதே மாதிரி தான் ரோட்டில் சுற்றுறேன். எல்லாத்தையும் பாரத்தை எடுத்துக்கிட்டு இவர் அழு அழுந்திருக்கார். ஆக்சுவலி நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். ஏன்னா அட்டகத்தி அண்ணன் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. நான் ஃபஸ்ட் டைம் மன்சூர் அலி சார் பார்க்குறேன், அவரும் பயங்கரமாக சப்போர்ட்டாக பண்ணு தம்பி பண்ணு தம்பி நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம், அந்த டைரக்டருக்கு நல்ல ஒரு புஷ்அப் கொடுக்கலான்னு சொன்னாங்க. நான் பார்த்து லைக் எப்படின்னா ஒரு ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மச்சி இல்லை மச்சி இந்த படம் எப்படியாவது கொண்டு வந்துடணும் மச்சி மச்சி அந்த ஒரு ஒரு பயத்தில் பயத்தில் நிறைய ஹார்ட் ஒர்க் எவ்வளோ போராட்டம் நடந்துச்சு. But finally you made it மச்சான், ஃபைனலி you made it. Serious சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த கஷ்டம் சினிமாக்காரங்களுக்கு எல்லாருக்கும் மட்டும் தான் தெரியும். ஏன்னா நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன், நான் நேரடியாக பார்த்து தான் சொல்கிறேன். அதே மாதிரி மன்சூரியன் சார் நான் ஃபஸ்ட் டைம் நம்ம படத்தில் நான் பார்த்தேன். ரொம்ப ஸ்போர்ட்டிவாக நீ நான் இப்படி போட்டுக்கலாமா சார் டைலாக், நல்லா தம்பி போட்டுக்கப்பா, தப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குட் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அட்டுக்கத் சார், இந்த நடிச்சிருக்கிற மேடையில் இவங்க எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. நான் எப்போவுமே மேடலுக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் மீடியா உட்காந்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நீங்கள் எப்போவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இந்த டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி டைரக்டருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சினிமாவை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you so much for all.